வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நடிகர் vikram கிட்ட thangalaan press மீட்ல ஒரு சீனியர் பிரஸ் ஒரு கேள்வி கேட்டிருந்தாப்புல. அந்த கேள்வி எல்லாருமே வெறுக்கத்தக்க கேள்வியாக தான் இருந்துச்சு. அப்படி என்ன கேள்வி அதுன்னு நினைக்கிறீங்க? என்ன கேட்டிருந்தாப்புலன்னு பார்த்தா,
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏன் சார் நடிகர் சூர்யாவுக்கும் அஜித்துக்கும் இருக்கிற ரசிகர்கள் கூட்டம் உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. இதெல்லாம் ஒரு கேள்வியா? ஐயோ, அவர் எப்படியாப்பட்ட நடிகர் அப்படின்ற ஒரு நம்ம மனசுக்கே அது தோணுங்க. அப்படியாப்பட்ட கேள்வி கேட்டதுனால அவர் கூலாக பதில் சொன்னாப்புல. vikram அவர்கள் என்ன சொல்லியிருப்பாப்புலன்னு நினைக்கிறீங்க? சார் அதெல்லாம் இல்லை, எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க, நீங்கள் வேணா தேட்டருக்கு வாங்க, நானே டிக்கெட் எடுத்து தரேன், உங்கள் நம்பரை என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஒரு ரசிகரே ப்ரெஸ் வந்து அவர் வந்து ஏதோ சொல்லி இது பண்ணாப்புல, இந்த மாதிரி இருக்காங்க ரசிகர்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி டாப் மோஸ்ட் 3ல இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாப்புல. டாப் மோஸ்ட் 3 எல்லாம் இல்லைங்க, எனக்கும் ரசிகர்கள் இருக்காங்க, நான் அப்பவே தூள் சாமியெல்லாம் பண்ணேன், அந்த மாதிரி சினிமா இது எடுக்கிறதுக்கு எனக்கு முடியும், இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த புதுசாக சினிமாவில் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதை தேடி தான் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த vikram அவர்கள் கூலாக சொல்லியிருந்தாப்புல. சரி, இங்கே அது இருக்கட்டும், நீங்கள் யார் ரசிகர்னும் போது அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. ஏங்க உங்க பொண்டாட்டியை சொல்லியான்னா அவருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, ஓ அதனால தான் இப்படியா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அங்கே ஒரு காமெடியாக நகைச்சுவையாக முடிஞ்சதுன்னு தான் சொல்ல முடியும் அந்த ப்ரெஸ் மீட்டு. இருந்தாலும் அவர் கேட்ட கேள்வி கொஞ்சம் வெறுக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கதுன்னு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு ஆக்டருக்கு அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கணுமா? ஏன்னா சேதுவிலேருந்தே பார்க்கும்போது அவரோட ஆக்டிங் வந்து வேற லெவலில் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு அவர் படத்துக்கு போகிறோன்னா, லைக் லேட்டஸ்ட்டாக ஐ படத்துக்கு போயிருந்தா கூட அந்த அளவுக்கு தன்னோட உடலை வருத்தி உருகி எடுத்திருப்பாப்புல. இந்த மனுஷன் என்னையா இப்படி நடிக்கிறாப்புலே அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அதாவது கமலும் சரி, ரஜினியும் சரி, சூர்யாவும் சரி, விஜய், அஜித் இவர்களை பிடித்த ரசிகர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் vikram அவர்களை பிடிக்கும் தான் சொல்லுவாங்க. யாருமே பிடிக்காது சொல்ல மாட்டாங்க. இவர்கள் அனைவருமே வந்து போய் படத்தை பார்ப்பாங்க. எல்லா ரசிகருமே போய் நடிகர் vikram படத்தை பார்ப்பாங்களா பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நடிகர் vikram அவர்களோட நடிப்பு இருக்கும். இந்த படத்துல ஏதாவது புதுசாக பண்ணியிருப்பாரான்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். இப்போ thangalaan படமாக எடுத்தாலும் சரி, இதுல ஏதோ இருக்கும், புதுசாக இருக்கும், அவரோட ஆக்டிங்காகோசமே போறவங்களும் இருக்காங்க. ஏதாவது புதுசாக சொல்லியிருப்பாப்புல vikram அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லா படமும் அவர் பேசும்போது சொல்லியிருந்தாப்புல, என்னோட கரியரில் ராவணன் படம் தான் the best film அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்லுவாங்களாம். உண்மையிலேயே அந்த படமும் ஏற்றக்கூடிய விஷயம்தான். அந்த மாதிரி எல்லா படமுமே A to Z அவர் நடித்த படங்கள் ஏதாவது புதுசாக இருக்கும், ஏதாவது மாற்றம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர மற்ற நடிகர்கள் மாதிரி காமனாக இருக்காது அப்படின்ற விஷயத்த சொல்லி அவர் கேட்ட கேள்வி கொஞ்சம் வெறுப்பாக்கக்கூடிய கேள்வி தான் சொல்லி முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அதுவும் இல்லாமல் நீங்கள் vikram கிட்ட எந்த நடிப்பு பிடிக்கும், அவரோட நடிப்பு இல்லை எந்த படம் பிடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.